Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஒன்று கொரிந்தியர் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்பட கடவது. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்திய சபைக்கும் ஜனங்களுக்கும் சொல்லும் போது, தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு சொல்லும் போது ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லி கொண்டு வருகிறார். பரிசுத்தவான்களுக்கு சேர்க்கப்பட தர்ம பணத்தை என்னென்ன காரியங்கள் ஒவ்வொரு காரியங்களும் சொல்லிக்கொண்டு வர சொல்லிக்கொண்டு வருகிறார். அப்ப சொல்லிக்கொண்டு வரும்போது இங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட சொல்லு சொல்லுகிறார். என்ன காரியங்களை செய்யணும்? பதிமூன்றாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு, விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றாய் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி கொண்டு வராரு. சொல்லி கொண்டு வரும்போது அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கும், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்பட கடவுது. உங்கள் காரியங்கள் எல்லாம் எப்படி செய்யணுமா? அன்போடு செய்யப்படுது. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு நம்ம அன்போடு செய்யறோமா? நமக்கு இருக்கிற அன்போடு இல்லைங்க, தேவனுடைய அன்போடு செய்ய முடியும். நம்ம காட்டுற அன்பு எப்பவுமே அது நிறைவுள்ள அன்பே இல்லைங்க, குறைவுள்ள அன்பு தான். ஆனா தேவன் நிறைவான அன்பு உள்ளவருங்க. அவர் நிறைவான அன்பை நம்ம கை கொடுத்திருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவரு எவ்வளவே எவ்வளவு வேணுமே பழுதில்லைங்க அவருக்குள்ள. அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள், அன்பினால் ஒவ்வொன்றையும் செய்யுங்கள். ஒரு மொழிபெயர்ப்பு சொல்வது உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மொழிபெயர்ப்பு சொல்வது அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்திருக்கிற எல்லாவற்றையும் எப்படி செய்யணுமா? அன்போட செய்யணும். அப்போ நம்மளை என்ன எப்படி எப்படி ட்ரெயின் பண்ணிக்கணும்? அப்பா என்னை கனிவுள்ளவளாய் மாற்றுங்க ஆண்டவரே, நிறைவுள்ளவளாய் என்னை மாற்றுங்க ஆண்டவரே. அந்த ஆவியின் கனி அன்புன்னு சொல்லப்பட்டிருக்க முதல் கனி அன்பு. அந்த அன்பின் கனியினால் நான் நிறைந்தவளாய் இப்பூமியில கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு காரியங்களிலையும் ஆண்டவரே நான் நிறைவானவளா செய்ய, அந்த அன்பின் நிறைவானவளா நான் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பா. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அந்த ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்படும் போது நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர்கள் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு அன்பு எனக்கு இராவிட்டால், அன்பு எனக்கு இராவிட்டால், அன்பு எனக்கு இராவிட்டால். ஒன்றாம் அதிகார ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. அன்பு இல்லைன்னா ஒரு பிரயோஜனமே இல்லை. தேவ ஜனமே, கர்த்தருடைய அன்பு உள்ளவர்களா இருக்கணும். தெய்வ அன்பினால் நிரப்பப்பட்டவர்களா இருக்கணும். கர்த்தருடைய கனிகளினால் நிரப்பப்பட்டவர்களா இருக்கும். உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யுங்கள். அனைத்தையும் அன்போடு செய்யணும். தேவனுடைய அன்போடு நம்ம செய்யணுங்க. என்னென்ன அந்த அன்பு நமக்குள்ள இருக்கும்போது என்ன மாற்றங்கள் உண்டாகும் பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில கர்த்தர் கொடுத்த குடும்பத்துல, கர்த்தர் கொடுத்த சபையில, ஊழியங்களில, கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளில, வேலைகளில, நம்ம அன்போடு அனைத்தையும் செய்யணுங்க. நம்ம அன்போடு அனைத்தையும் செய்யும். அந்த அன்பு இந்த அதிகாரத்துல பதிமூன்றாம் அதிகாரம் அந்த நான்காம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு, ஏழாம் வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அன்பு பதினான்கு காரியங்களை செய்யுமா, பதினான்கு காரியங்களை செய்யுமா. இதை காட்டில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தன் அன்பை வெளிப்படுத்தினாருங்க. அன்பு சகிக்கும். அந்த சகிக்கிற அன்பு ஆண்டவராகிய இயேசுக்குள்ள இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்ததுங்க. தன்னை காட்டி கொடுக்காத அன்பு, தன்னை காட்டி கொடுத்தவனையும் காட்டி கொடுக்காத ஒரு அன்பு, சகிக்கிற அன்புங்க, சகிக்கிற அன்பு. நான் பதினான்கு காரியங்களை சொல்லப்பட்டிருக்க அந்த அன்பு, அன்பு எப்படியாப்பட்டது? அது நீடிய சாந்தம், நீடிய சாந்தம் உள்ளது அன்பு, தயவுள்ளது அன்பு. அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, அன்புக்கு இருமாப்பு இல்லை, அன்பு அயோக்கியமானதை செய்யல, அன்பு தற்பொழிவு நாடல, அன்பு சினம் அடையாது, அன்பு தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது, அன்பு சத்தியத்தில் சந்தோஷப்படும், அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் விசுவாசிக்கும், அன்பு சகலத்தையும் நம்பும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு ஒரு காலம் ஒழியாது. வேதம் சொல்லுது அன்பு தேவஜனமே, நீ என்ன ஒழிந்து போனாலும் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, வானமும் பூமியும் ஒழிந்து போகாது. கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, அவருடைய வார்த்தைகள் ஒழிந்து போகாதது. இன்னொரு என்ன ஒழிந்து போகாது தெரியுமா? அன்பு ஒரு காலம் ஒழிந்து போகாதது. அதை நம்ம இழந்துடாதபடிக்கு காத்து கொள்ளணும். இந்த நாள் கர்த்தர் பேசுகிறார். உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யுங்கள் அன்பு தேவஜனமே. தெய்வ அன்பு ஒரு நாளும் இழந்திடாதீங்க. அவர் நமக்கு தகப்பன், நம்ம அவருடைய பிள்ளை. அந்த தகப்பனுடைய அன்பை ஒரு நாளும் நம்ம இழந்து போயிடக்கூடாது. கர்த்தர் பூமியில கொடுக்கப்பட்ட காரியங்களை இத்தனை காரியம் முடியவர்களா நம்ம செயல்படும்படி, இத்தனை அன்பினால நம்ம நிறைந்தவர்களாய் சகிக்கிற அன்பு நமக்குள்ள இருக்கணும். சகலத்தை தாங்குற அன்பு நமக்குள்ள இருக்கணும். அநியாயத்துல சந்தோஷப்படாமல் சத்தியத்துல சந்தோஷப்படுகிற அன்பினால் நம்ம நிரப்பப்படணும். அன்பு இருமாப்பா இராது, தற்பொழிவே நாடாது, சினம் அடையாது, கோபம் அடையாது அன்புங்க. அது அப்படிப்பட்ட அன்பினால் நிரப்பப்பட்டவர்களா இருக்க என்ன அர்ப்பணிக்கிறேன்ப்பான்னு சொல்லுங்க. ஒழியாத அன்பு, அன்பு ஒரு காலம் ஒழியாதுங்க. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தை ஒழியாதது போல தேவனுடைய அன்பு ஒழியாதது. அந்த அன்பினால் நிரப்பப்படும்படி. அப்ப அந்த நாள் அந்த அன்பினால் நிரப்பப்பட்டால் தான்ப்பா உம்முடைய காரியங்களெல்லாம் என்னால் அன்போட செய்ய முடியும். இன்றைக்கு கர்த்தருடைய காரியங்கள்ல கர்த்தர் கொடுத்த வாழ்வுல கர்த்தர் கொடுத்த உன்னதமான பிள்ளையா நம்ம பூமியில வாழ முடியாத காரணம் தெரியுங்களா? அவரோட அன்பு. அவரோட அன்பினால் நிரப்பப்பட்டால் அன்பு இத்தனை காரியமே செய்யும். அவரை போல நம்ம பிரதிபலிக்க, அவரை போல பிரகாசிக்க அந்த அன்பினால் நிரப்பப்பட்டவர்களா இருக்கணுங்க. அதை ஒழித்து விட ஒருவனாலும் கூடாதுங்க. அதை காத்து கொள்ளுகிறவர்களாய், அந்த அன்பினால் நிரப்பப்பட்டவர்களாய் என்னை இருக்க என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரேன்னு கேளுங்க. கர்த்தர்கிட்ட வாஞ்சிங்க. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. எதுக்காக அந்த பாடல் பாடுறோன்னு தெரியுமா? அதுதாங்க லவ், அதுதாங்க அன்பு. தேவன் மேல இருக்கிற அன்பு அதுதாங்க. அப்பா, அந்த அன்பினால நான் நிரப்பப்பட்டவர்களாய் இந்த உன்னதமான அந்த பரிசுத்த ஜீவியத்துல அன்போடு உமக்காய் அன்போடு ஒவ்வொரு காரியங்களும் நான் செய்கிறவர்களாய் என்னை அர்ப்பணிக்கணும். இன்றைக்கு பரிசோதிக்கும்படி தான் கர்த்தர் இந்த நாள்ல நம்மளோட பேசி கொண்டிருக்க. நம்மளை நம்மளை பரிசோதிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய அன்பினால என்னை நிறையப்படும், உங்க அன்பினால் நான் ஒவ்வொன்றையும் செய்ய, அனைத்தையும் அன்போடையும் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பா, அர்ப்பணிக்கிறோம் அப்பா. விசுவாசம், நம்பிக்கை இவ மூன்றில் அன்பே சிறந்தது வேதம் சொல்லுதுங்கப்பா. விசுவாசம், நம்பிக்கை இவ மூன்றிலும் என்ன சிறந்தது? அன்பே. மூன்றும் நிலைத்திருக்குது, இவைகளில் அன்பே பெரியதுப்பா. அந்த பெரிதான அன்பை இருதயத்துல ஊற்றுங்கப்பா. அன்புள்ளவளாய் அன்புள்ளவர்களாய் எங்களை மாற்றுங்கப்பான்னு கேட்போம்மா. கண்களை மூடி அன்பினான வியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. எங்களை அப்பா உம்மை துதிக்கிறோம். உங்க காரியங்கள் எல்லாம் அப்பா இந்த பூமியில எத்தனையோ காரியங்கள் மனுஷர்கள் எங்களுக்கு நம்பி கொடுத்துருக்குறாங்க. கர்த்தர் எங்களை நம்பி அநேக காரியங்களை எங்க கரங்களை ஒப்பு கொடுத்துருக்கிறீ, குடும்பங்களை கொடுத்துருக்கிறீ, பிள்ளைகளை கொடுத்துருக்கிறீ, ஊழியங்களை கொடுத்துருக்கிறீங்களப்பா. அப்ப பரிசுத்தவான்களை கொடுத்துருக்கிறீரப்பா. நல்ல சகோதர சிநேகங்களை கர்த்தர் கொடுத்துருக்கு, நல்ல உறவுகளை கொடுத்துருக்கிறீரப்பா. உங்க அன்பினால் அந்த காரியங்களெல்லாம் நாங்க செவ்வைனை சீர்பொருந்த செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. அன்பினால் நிரப்பப்பட்டவர்களாய், அன்பே பெரியது, அன்பே ஒழியாதுன்னு சொல்லி சொன்னீங்களப்பா. அந்த அன்பினால நிறைந்து அப்பா உமக்கென்று உம்முடைய பார்வையில நாங்க உமக்கு பிரியமான ஊழியத்தை செய்ய உம்முடைய பிள்ளைகளை அந்த பரிசுத்த ஜீவியத்தை நாங்க காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ஐயா. அப்பா அடியாளோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, ஒரு காலம் ஒழியாத அந்த அன்பை நேசிங்க, பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.